சீதை பதிப்பகம் மற்றும் Tamil Kelvi வழங்கும் Tamil Kelvi தி Senthilvel எழுதிய திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு நூலை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிடுகிறார். நாள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி. இடம் சர் பிட்டி தியாகராயர் அரங்கம், டி நகர், சென்னை.
தற்குறிகளை தற்குறிகள் என்று சொன்னால் தற்குறிகளுக்கு கோபம் வருகிறது. ஆனா பண்ற வேலையெல்லாம் தற்குறித்தனமா தான் இருக்குது. நம்ம என்ன பண்றது? எஸ்ஐஆருக்கு எதிராக இன்றைக்கு தவெக சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதுல என்ன பெரிய காமெடினா, தற்குறிகளுக்கெல்லாம் தலைமை தாங்குகிறார் ஒருவர். அவர் தன்னை தலைமை தற்குறி என்று மீண்டும் நிரூபித்திருக்கிறார். யாரு? விஜயத்தான் சொல்றேன், வேற யாரும் சொல்றது. ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் தேர்தல் ஆணையத்திற்கு. மாநில தலைமை தேர்தல் ஆணையருக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கும் இங்க இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கு எந்த வேறுபாடும் தெரியல. எதுக்கு யாருக்கு லெட்டர் எழுதணும்னு தெரியல. என்ன பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு யாருக்கு லெட்டர் எழுதணும், உள்ளாட்சி தேர்தலுக்கு யாருக்கு லெட்டர் எழுதணும், இந்த மாதிரி எந்த அறிவும் இல்லை. இது எதுவுமே இல்லாம தான் அரசியல வந்து குதிச்சிருக்கிறாங்க. குதிச்சுட்டு இப்ப நாங்க ஆட்சி வேற பிடிக்கணும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. எங்க? இங்க இருக்கக்கூடிய மாநில தலைமை தேர்தல் ஆணையருக்கு ஒரு கடிதம். ஆக்சுவலி சட்டமன்ற தேர்தல் நடத்த போறது யாரு? அப்ப விஜய் எல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன பண்றது? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இன்னைக்கு இவங்க எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கக்கூடிய காமெடி இருக்கு இல்லையா, அது ஏன்? எஸ்ஐஆரை பத்தி உள்ளபடியே தாவேக்காரன் எவனுக்காவது ஒருத்தனுக்காவது ஏதாவது ஒண்ணு தெரியுமா? அதை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். விரிவாக வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. வருகின்ற இருபதாம் தேதி வியாழக்கிழமை சென்னையில் சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்ற என்னுடைய நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. அனைவரும் நிச்சயமாக அன்போடு அதில் அழைக்கிறேன். அனைவரும் கலந்து கொண்டு, இது Tamil Kelvi சொந்தங்களின் விழா, நம்முடைய விழா, எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமை மாலை நிகழ்ச்சி, அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை மிகுந்த அன்போடு அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்துக் கொண்டு இன்னைக்கு சப்ஜெக்டுக்குள்ள வந்துடுறேன். என்ன அப்படின்னா, நீங்க யாரெல்லாம் கலந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பின்னூட்டத்திலும் பதிவு செய்யுங்க. நீங்க வர வாய்ப்பு இருக்கக்கூடிய நண்பர்கள் பின்னூட்டத்தில் உங்கள் பெயரை பதிவு செய்து நீங்கள் கலந்து கொள்வதை உறுதிப்படுத்துங்கள். நன்றி. இன்னைக்கு விஷயத்துக்கு போயிடலாம். இப்ப இந்த எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல். இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒன்ன திருப்பி திருப்பி சொல்றோம். அந்த படிவம் எல்லாருக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும். இதை முதலில் இருந்தே எதிர்க்க தொடங்கி இருப்பது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக. வெரி பிகினிங்ல இருந்து இதை திமுக தான் கடுமையாக எதிர்க்கிறது. ஏன் அப்படின்னா, எப்ப ஒரு மாசம் தான் டைம் கொடுத்துருக்கீங்க, ஒரு மாசத்துக்குள்ள இது முடியாது, நாலு மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது, நான்கைந்து மாதத்தில் தேர்தலை வைத்துக் கொண்டு ஒரே மாதத்துல வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல்னு சொன்னா இது சாத்தியம் இல்லாத ஒன்று என்று திமுக இதை கடுமையாக எதிர்த்தது. அப்புறம் இதுல வந்து நீங்க வந்து ஏராளமான வாக்காளர்களை நீக்குவதற்கு ஒன்றிய பாஜக அரசின் சதி என்று சொன்னது. அப்பெல்லாம் இவன் எவனுக்கும் புரியல. அதிமுக வெளிப்படையாக எஸ்ஐஆரை ஆதரித்தது. விஜய் தரப்புல எஸ்ஐஆர் பத்தி எந்த கருத்துமே சொல்லாம உட்கார்ந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஊடக விவாதங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய நான் உள்ளிட்ட மற்ற நண்பர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் ஒண்ணு சொன்னாங்க. யூடியூப் பேட்டிகள்ல, ஊடக விவாதங்கள்ல ஒண்ணு சொன்னோம். இந்த எஸ்ஐஆரால பெரிய சவாலை சந்திக்க போறது தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளுக்குமே சிக்கல் தான். இருந்தாலும் பெரிய சவால் தவெக போன்ற கட்சிகளுக்கு. இவங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. இவன் எவனும் எல்லாம் வீட்டுல உட்காந்துருப்பான், இன்ஸ்டாகிராம்லயும் உட்காந்துட்டு இருப்பான். கடைசி எலெக்ஷன் அன்னைக்கு அட்டையை தூக்கிட்டு வருவான், அங்க ஓட்டு இருக்காதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் திமுக தான் காரணம்னு திமுக திட்டிக்கிட்டு இருக்க போறோம் அரளு சுத்தனமா. இது உள்ளபடியே இது யார் பண்ண வேலை, இது என்ன நடக்குதுன்னே இவனுக்கு புரியாது. இப்ப வரைக்கும் எஸ்ஐஆரை பற்றி எந்த புரிதலும் தாவேகாவிற்கு இல்லை அப்படின்னு பலரும் ஊடக விவாதங்களை பேசினதை பார்த்து விட்டு, தவெக நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க டெய்லி டிவி டிபேட் பாக்குறவங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும். டிவி டிபேட்ல முந்தின நாள் என்ன பேசுறாங்களோ ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தாவேகாவிடம் இருந்து அது தொடர்பா ஒரு அறிக்கை வரும். தாவேகாவுக்கும் சொந்தமா எந்த புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது. தாவேகாவை பற்றி ஊடக விவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இதை செய்யலைன்னா விஜய்க்கு கஷ்டங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு விஜய் அதை செய்வார். ஏன்னா அங்க ஒண்ணும் தெரியாது. இப்ப இத மாதிரி எஸ்ஐஆரை பத்தி எல்லாரும் பேசின உடனே இப்ப விஜய் என்ன செஞ்சிருக்கிறாரு, உடனே நேத்து ஒரு வீடியோ, அந்த வீடியோ மாதிரியான ஒரு காமெடி வேற எதுவுமே இல்லை. அந்த வீடியோலயும் என்ன சொல்றாருன்னா மாநில அரசு தான் விமர்சிக்கிற மாதிரி பேசுறாரு. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஒரு இடத்துல கூட ஒன்றிய அரசு பாஜக அரசை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமான மிக உறுதியான தொனியில தீர்க்கமா தெளிவா பாஜக அரசுக்கான கண்டனங்கள் எங்கேயுமே இல்லை. மாறாக ஆட்சியாளர்களின் சதி, ஆட்சியாளர்களின் சதின்னு மொட்டையா சொல்லிக்கிட்டே போறாங்க. இன்னும் சில இடத்துல மாநில அரசை தான் விமர்சிக்கிறாங்க. அப்ப எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாரு? இந்திய தேர்தல் ஆணையம். இதுக்கு பின்னாடி இந்த சதிக்கு உடந்தையாக இருப்பது யார்? ஒன்றிய பாஜக அரசு. இப்ப திமுக இதை என்ன செய்யுது? கடுமையா எதிர்க்குது. யாருக்காக மட்டும் எதிர்க்குது? திமுகவுக்கு மட்டும் எதிர்க்குதா? இல்ல, எல்லா கட்சிகளுக்காகவும் தான் சேர்த்து எதிர்க்குது. ஒரு பக்கம் திமுக களத்தில் எதிர்க்கிறது. முதல்ல ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ணியது திமுக. அடுத்தது நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடர்ந்தது திமுக. சரி, இது ஒரு பக்கம். ஆனாலும் வேற வழி இல்லை, கொண்டு வந்துட்டீங்க, எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யறோம். அதே சமயத்துல இவ்வளவு சிக்கலை தாண்டி இதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயமும் இருக்குது. எதிர்கொள்றதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி உடனடியாக தங்களுடைய பிஎல்ஏஸ், பூத் லெவல் ஏஜென்ட், அவங்க எல்லாருக்கும் முகவர்கள் அனைவருக்கும் இது தொடர்பான பயிற்சி வகுப்புகள் உடனடியாக திமுகவே ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுது. அந்த ஆப்ல ரெண்டாயிரத்தி இரண்டு எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்த வாக்காளர் பட்டியல்கள் அதை எல்லாத்தையும் அதுல வந்து ஈஸி ஆக்சஸா கொடுத்து அப்லோட் பண்ணி என்ன செய்யலாம், நீங்க யாரும் சிரமப்படாதீங்கன்னு சொல்லி திமுகவின் சார்புல ஒரு என்ன சொல்றது இதற்கான ஒரு உதவி மையம் அமைக்கப்பட்டு அதனுடைய தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டு, எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உதவி தேவைன்னா அந்த நம்பருக்கு போன் பண்ணீங்கன்னா எஸ்ஐஆர் தொடர்பான சந்தேகங்களை கிளியர் பண்ணுவோம்னு சொல்லி, இது இல்லாம ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்குட்பட்ட பகுதிகளிலும் அவங்களுடைய பிஎல்ஏஸ் போட்டு அவங்க எப்படியாவது இந்த ஒன்றிய அரசின் சதியை முறியடிக்கணும்னு அவங்க களத்தில் நிக்கிறாங்க. இவ்வளத்தையும் பண்ணிட்டு இருக்கிறது திமுக. இவர் முந்தா நாள் வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு, பார்த்தீர்களா நான் சொல்லிவிட்டேன், உடனே புஸ்ஸி ஆனந்த் ஆதவர்ஜுனாலாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்துல எங்கேயாவது இவங்க பாஜகவை கண்டித்து கடுமையாக பேசுகிறார்களான்னா இல்லை. அப்ப பாஜகவிற்கும் தாவேக்காவிற்கும் ரகசிய கூட்டு ரகசிய உறவுன்னு நம்ம சொன்னா ஏன் இவங்களுக்கு கோவம் வருது? நேற்று விஜய் சொல்றாரு, கொஞ்சம் கூட புரிதல் என்று சொல்கிறார். என்ன சொல்றாரு? தேர்தல் அன்று எல்லாரும் தேர்தல் என்ன வாக்குச்சாவடி இதை நோக்கி வந்து எல்லாரும் குவியணுங்கிறார். இப்படியா பேசுவார் ஒரு தலைவர்? என்ன சொல்லணும்? முதல்ல சொல்ல வேண்டியது உங்கள் வாக்கை உறுதி செய்யுங்கள், அதாவது வாக்காளர் பட்டியலில் உங்கள் வாக்கு இருக்கிறதா என்பதை உறுதி செய்யுங்கள். நீங்க வந்து எஸ்ஐஆர் படிவத்தை முதல்ல முறைப்படி ஃபில் பண்ணி கொடுங்க. கைட் பண்றவர் இப்படிலாங்க கைட் பண்ணணும். நீங்க வாக்குச்சாவடி மையங்களுக்கு வரிசையாக வந்து முறையாக ஒழுங்காக நின்று உங்கள் வாக்குகளை நீங்க உங்க ஆவணங்களோடு வந்து வாக்களிங்கன்னு கேட்பாரா? வந்து எல்லாரும் வந்து குவியணும், வாக்குச்சாவடியே திணறணும். அது வாக்குச்சாவடியா அல்லது தாவேக்காவா, தமிழ்நாடா தமிழ்நாடா தாவேக்காவா என்னமோ சொல்றாரு. இப்ப இவன் சும்மாவே கும்பல் கும்பலா வந்து நின்று கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறான் பல ஊர்கள்ல. இப்ப வாக்குச்சாவடிய வாக்கு பதிவு நாளன்று இதே மாதிரி வாக்குச்சாவடிக்கு கூட்டம் கூட்டமா வந்து நின்று கும்பல் சேர்த்து இவன் அங்க உட்கார்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான்னா யார் சமாளிக்கிறது? அங்க எங்கேயா பக்கத்துல இருக்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி தொங்கிட்டான்னா என்ன பண்றது? அதுக்கும் திமுக தானே திட்டுவ நீ. ஓ அங்க இப்ப நீ வார பல பேருக்கு அதுல ஓட்டு போடுற அவர் இவர் தான் சொன்னாரு, மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொன்னாரு, மத்தவங்களுக்கு எல்லாம் தங்களுடைய வாக்கு அங்கே இருக்கிறதா இல்லையாங்கிறது டவுட்டு. தாவேக்கால பல பேருக்கு இன்னும் வாக்கே இல்லை, அதாவது வாக்கு போடுற வயசே இல்லை. பதினாறு வயசு பதினேழு வயசுல எவனா கிளம்பி வரப்போறான், வந்து ஓட்டுங்க போறான், தம்பி உங்களுக்கு நான் அந்த வயசே வரலன்னு சொன்னா அவன் எங்க எங்கேயாவது பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துக்கு மேல ஏறி நின்று கலாட்டா பண்ணானா என்ன பண்றது? டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி நின்று பிரச்சனை பண்ணானா என்ன பண்றது? ஏன் என் ஓட்டு இல்லைன்னு கேட்டானா நான் என்ன பண்றது? அவ்வளவுதான் அறிவு. நீங்க விஜய் ஏதோ ஒரு தொகுதியில தான் போட்டியிட போறாரு. எல்லா தொகுதியிலும் இருக்கக்கூடியவனும் அநேகமா என்ன செய்ய போறான்னு கேட்டீங்கன்னா, கிளம்பி விஜய் போட்டியிடுற தொகுதிக்கு வந்து எங்களுக்கு அங்கதான் ஓட்டு போடுவோம்னு சொல்ல போறான். அல்லது அவன் தொகுதியில விஜய்க்கு ஏன் விஜய் படம் ஏன் இல்லைன்னு கேட்க போறான். இதுல லிஸ்ட்ல டே விஜய் இந்த தொகுதியில போட்டியிடலான்னு சொல்லி அவனை புரிய வைக்கிற பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்க போது தேர்தல் அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும். உங்களுக்கு நான் ரொம்ப அவங்களை மட்டம் தட்டி கிண்டல் பண்றேங்கிற மாதிரி உங்களுக்கு ஒருவேளை தோணும். ஃபேக்ட், நீங்க பாருங்க. ஏங்க விஜயே யாருக்கு கடிதம் எழு-, இப்ப இதுக்கு முன்னாடி அண்ணாமலைன்னு ஒரு புத்திசாலி இருந்தான். அவன் அப்படித்தான் உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக கடிதம் எழுத வேண்டியதற்கு எங்க எழுதினானா இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கு எழுதினான். அவர் அங்கேருந்து காரி திருப்பி திருப்பி அனுப்புனாங்க. எப்பா தம்பி, இது மாநில அரசு நடத்தக்கூடியது, அவங்க போ மாநில தேர்தல் ஆணையருக்கு போய் இதை கொண்டு போய் கொடு, உள்ளாட்சி தேர்தல் தொடர்பா ஏன் எனக்கு கடிதம் எழுதுறேன்னு கேட்டார். அந்த மாதிரி இவங்க சட்டமன்ற தேர்தலுக்கு எங்க எழுதுறாங்க? மாநில தேர்தல் ஆணையருக்கு. அந்த புத்திசாலி உள்ளாட்சி தேர்தலுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கு எழுதுனாப்ல. இவங்க எல்லாம் தான் புத்திசாலிகள், இவங்க எல்லாம் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும்னு துடிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்திசாலிகளை வச்சு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, சண்டை போட வேண்டியிருக்கு. அதனால கட்சி தலைமையே இப்படித்தான் இருக்குது அப்படின்னா அப்ப தொண்டன் எப்படி இருக்க போறான்? இப்படிதான் இருக்க போறான். இப்ப இப்ப எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய பிரதான சிக்கல் என்னங்க, நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா வந்து விளக்குறேன். எஸ்ஐஆர் படிவம் கொடுத்திருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எஸ்ஐஆர் படிவத்துல மேல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஏ ஃபோர் சீட் வச்சுக்கோங்க. ஏ ஃபோர் சீட்ல மேல உங்களுடைய போட்டோ அதுல ஆல்ரெடி இருக்கும், பிரிண்ட் ஆகி தான் வந்திருக்கும். உங்களுடைய இப்போ உங்களுக்கு எங்க உங்களுடைய வாக்காளர் உங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க இல்லையா, உங்களுடைய வாக்குச்சாவடி எங்க இருக்குதோ அந்த முகவரி அதுல பொறிக்கப்பட்டிருக்கும், அதுலயே பிரிண்ட் ஆகியே வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு பூத் லெவல் ஆபீசர்ஸ் போட்டிருப்பாங்க, அவங்க பேரு அவங்களுடைய அலைபேசி எண்ணும் அதுல போட்டிருக்காங்க, ரைட்டா? பக்கத்துல இப்ப கரண்ட் போட்டோ நீங்க ஒட்டுறதுக்கு ஒரு இடம் கொடுத்திருப்பாங்க. இப்ப கீழே பேரு உங்களுடைய விவரங்கள் இருக்கும், உங்கள் பெயர், உங்க தந்தையார் பேர் எழுதிக்கலாம், உறவினர் பேர் எழுதிக்கலாம், பெயர், முகவரி, இது புகை புகை இது அலைபேசி எண்ணு, இதெல்லாம் நீங்க அதுல எழுதிப்பீங்க. முகவரிலாம் உங்களுக்கு மேலே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அலைபேசி எண் எழுதிக்கிறீங்க. இதெல்லாம் எழுதிட்டு மேல இருக்கிற பிரச்சனையை உங்களுக்கு ஈஸி ஈஸியா ஃபில் பண்ணிடுவீங்க. இப்போ உங்களுக்கு சவாலே எங்க வரும்னு கேட்டீங்கன்னா, அதை ஃபில் பண்ணி முடிச்சோன்னா கீழே ரெண்டு காலம் இருக்கும், ரைட்டு லெஃப்டா. இந்த லெஃப்ட் காலம் தான் இப்போ உங்களுக்கு தலைவலி. என்ன தலைவலின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க எங்கே வாக்கு செலுத்தினீர்கள் அப்படிங்கிறத தேடணும். இப்ப நீங்க இரண்டாயிரத்தி ரெண்டு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலின்படி உங்களுடைய வாக்கு எந்த தொகுதியில் இருந்துச்சு அப்படின்னு நீங்க தேடி எடுக்கணும். அதுல உங்களுடைய பேரு, நீங்க எந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுடைய பேர் இருந்துச்சோ அதை எழுதணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப எனக்கு வந்து இப்ப நான் சென்னைக்கு என்னுடைய வாக்கை மாத்திட்டேன். ஆனால் அப்ப என்னுடைய வாக்கு என் ஊர்ல இருந்துச்சு. ஊர்ல அப்ப என்ன தொகுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப அது வந்து நான்குநேரி தொகுதி. இப்ப அதே பகுதி, நான் அப்ப நான்குநேரி தொகுதியாக இருந்த அதே வள்ளியூர் இப்பொழுது ராதாபுரம் தொகுதியா மாறிடுச்சு. அப்ப நான் எனக்கு வந்து நான் நினைவு வச்சு அதை கரெக்டா செக் பண்ணி எழுதணும். நாங்குநேரி தொகுதி, நாங்குநேரி தொகுதிக்குன்னு ஒரு நம்பர் உண்டு, எத்தனாவது என்னன்னு அந்த நம்பர் எழுதணும். பாகம் எண், இப்ப நான் எந்த பாகத்துல ஓட்டு போட்டேன் அப்படின்னு இருக்கும். அப்போ ஒரு தொகுதிக்கு எத்தனை வாக்குச்சாவடி மையங்கள் இருக்குது, ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களிலும் குறையாம ஆயிரம் ஓட்டு இருக்கும். இந்த ஆயிரம் ஓட்டுல நீங்க எந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல ஓட்டு போட்டீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுலங்கிறத ஞாபகம் வச்சு அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த வாக்குச்சாவடி மையம் உங்களுக்குங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். அல்லது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை வாக்குச்சாவடி மையங்களையும் நீங்க போய் தேடணும். தேடி கண்டுபிடிச்சி உங்களுடைய பெயர், உங்களுடைய வரிசை எண், உங்களுடைய பாக எண் இவ்வளவும் அதுல இருக்கும். எடுத்து நீங்க ஃபில் பண்ணணும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க். இப்ப இதுல தந்தையார் இறந்திருந்தா சில இடத்துல அவருக்கு என்ன செய்யறாங்க, டெத் சர்டிபிகேட் கேக்குறாங்க. இப்ப டாஸ்க் இதுல என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, சாமானிய மக்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள், போதிய கல்வி அறிவற்றவர்கள், இவங்க உட்கார்ந்து இதை எங்க போய் தேடுவாங்க, எப்படி தேடுவாங்க? சிரமம். பிஎல்ஓஸ் ஹெல்ப் பண்ண முடியும். எத்தனை பேருக்கு ஒரு அவங்களுக்கு இருக்கிறதே ஒரு மாசம் டைம், எவ்வளவு பேருக்கு அவங்க இப்படி உட்கார்ந்து தேடி எடுத்து அவங்களுடைய இதை சொல்ல முடியும்? சரி, அப்படியே எடுத்து எழுதிட்டீங்க. எத்தனை பேருக்கு தங்களுடைய தந்தையார் உறவினருடைய டெத் சர்டிபிகேட் எத்தனை பேர் வாங்கி வச்சிருப்பாங்க? அப்ப இவ்வளவு சிக்கலை அதுல கொடுத்து வச்சிருக்குது இந்த இந்திய தேர்தல் ஆணையம். இதுதான் இதுல இருக்கக்கூடிய பெரிய சவால். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். இது வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் அல்ல, நல்லா கேட்டுங்க. இது நீங்கள் இந்திய குடிமகனா, இது கிட்டத்தட்ட குடியுரிமை பதிவேடு தான். இது மறைமுகமாக என்ஆர்சி, மறைமுகமாக இது ஒரு சிஏஏ, அதெல்லாம் மறைமுகமா திணிச்சிட்டாங்க. நீங்க இந்திய குடிமகன் தானா என்பதை உறுதிப்படுத்துவதாகத்தான் இதை ஒன்றிய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. பாஜக அரசினுடைய திட்டமிட்ட சதி இது. அப்ப நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்தேங்கிறத தேடி நீ எல்லாம் எனக்கு அதுல போடணும். உன் வேலையில அது, இந்திய தேர்தல் ஆணையத்தோட வேலையில அது. இப்ப நான் இப்ப எங்க இருக்கேங்கிறத நீ என்ன செய்யற, உன்னால போட முடியுதுல. நல்லா நான் ரொம்ப லாஜிக்கா கேக்குறேங்க. அந்த படிவம் எஸ்ஐஆர் படிவம் பார்த்தவங்களுக்கு தெரியும். மேல இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை என்னெல்லாம் மேல பிரிண்ட் ஆகி வந்துருது. இப்ப இருக்கிறது பிரிண்ட் ஆக முன்னால முடியும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்தீங்கிறத கம்ப்யூட்டர் தட்டினா ஈஸியா உனக்கு வரப்போகுது. அதை எடுத்து நீயே ஃபில் பண்ணி கொடு, உறுதிப்படுத்து. ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்கிட்ட இல்லைன்னா நீ என்ன செய், அதுக்கப்புறம் ஆவணம் கேளு. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருக்குங்கிறத என்னைய தேட வைக்கிற. சரி, நான் போய் தேடுறேன். எப்படி தேடுறது? அதுதான் ராகுல் காந்தி திருப்பி திருப்பி கேட்கிறாரு, டிஜிட்டலைஸ் ஆக்கி ஏத்துங்கிறாரு. டிஜிட்டலைஸ் ஆக்கி ஏத்துனா என்னன்னு உங்களுக்கு புரியுதா? வாக்காளர் பட்டியலை ஸ்கேன் பண்ணி அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி வச்சுங்க, கட் பண்ண முடியுங்க. ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே ஒரு போட்டோ எடுத்து ஏத்திட்டா என்ன பண்ணுவீங்க? அப்படித்தான் இருக்கும். அதுல நீங்க ஆன்லைன்ல போய் செக் பண்ணீங்கன்னா டிஜிட்டலைஸ் ஆக்கியிருந்தா என்ன பண்ணும் லாபம்னு கேட்டீங்கன்னா, மேல ஒரு சர்ச் பார் இருக்கும். சர்ச் பார்ல போயிட்டு இப்ப நான் வந்து Senthil Vel அப்படின்னா எஸ்இஎன் அடிச்சாலே எஸ்இஎன் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா பேரும் வந்துடும். செந்தில் வேலவன், செந்தில் குமார், செந்தில் முருகன் அப்படின்னு எல்லா பேரும் வரும். என்ன ஒரு இருபது முப்பது பேர் இருக்குமா அந்த வாக்குச்சாவடியில அதிகபட்சம். அப்ப அதுல நான் ஈஸியா என் பேரை கண்டுபிடிச்சிருவேன். ஓகே, இந்த இருக்குப்பா Senthil Vel, டன். அப்படி நான் கண்டுபிடித்து விடக் கூடாது என்பதற்காகவே நீங்க என்ன பண்றீங்க, டிஜிட்டலைஸ்டா அதை ஏத்தல. டிஜிட்டலைஸா ஏத்தாம ஸ்கேன் பண்ணி ஏற்றி வச்சிருக்கீங்க. இப்ப நான் அப்படின்னா அங்க போய் சர்ச் பண்ணவே முடியாது. நான் ஒவ்வொரு பேரா வாசிக்கணும், தள்ளி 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 தள்ளி. இதான் எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய பேராபத்து.
அப்ப நீ டிஜிட்டல் இந்தியாங்கிற, ஆகாங்கிற, ஓகோங்கிற, ஏன் இதை டிஜிட்டலைஸ் ஆக்க முடியல அப்படின்னு கேட்டா, டிஜிட்டலைஸ் ஆக்கியாச்சுன்னா இவங்களுடைய பித்தலாட்டம் எல்லாம் வெளியில வரும். என்ன பித்தலாட்டம்? ஒரே ஆளு பல தொகுதியில ஓட்டு போடுறான் பாஜக காரன். பாஜகவுக்கு மட்டும் அந்த சிறப்பு சலுகை உண்டு. பாஜகவுடைய முன்னாள் எம்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில எலெக்ஷன் நடக்க அதுலயும் ஓட்டு போட்டு ட்விட்டர்ல போடுறாரு, நான் என் ஓட்டை பதிவு செய்து விட்டேன். இப்ப பீகார்ல எலெக்ஷன் நடக்க அதுலயும் ஓட்டு போட்டு பதிவு வைக்கிறார், நான் பீகாரில் என் வாக்கை பதிவு செய்து விட்டேன். இப்படி ஏகப்பட்ட பேர் ஓட்டு போட்டிருக்கான். டெல்லியிலையும் ஓட்டு போட்டிருக்கான், பீகார்லயும் ஓட்டு போட்டிருக்கான். அவன் ட்விட்டர் பேஜ்ல அதை எடுத்து போடுறான். அது எவ்வளவு பெரிய அட்டுழியம் பாருங்க. ஒவ்வொரு மாநிலமா போய் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப திட்டமிட்டு பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை நீக்கும் ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. பாஜகவுக்கு எதிரான வாக்குன்னு எப்படி சார் கண்டுபிடிப்பாங்க? பெருவாரியாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள், பெருவாரியாக விளிம்பு நிலை மக்கள், உழைக்கும் மக்களுடைய வாக்குகள், இதெல்லாத்தையும் காலி பண்றதுக்கு வேலை நடக்கும். இதை நேரடியாக இந்த பாஜக அரசை எதிர்த்து தன்னுடைய கண்டன குரலை பதிவு செய்வதற்கு துப்பு துளியும் இல்லாத, திராணி துளியும் இல்லாத, துணிச்சல் ஒரு விழுக்காடு கூட இல்லாத இந்த அட்டக்கத்தி விஜய் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டங்கிற பேர்ல வெறுமன ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் கத்திட்டு போறாரு. அவருடைய புசி ஆனதெல்லாம் வந்து ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை கூட பண்ணாங்க நான் இப்ப உங்களுக்கு சொல்லிடுறேன். எலெக்ஷன் அன்னைக்கு இந்த பிரச்சனை ஒருவேளை விஸ்வரூபம் எடுக்கக்கூடும். வாக்காளர் பட்டியலில் பல பேர் பேர் இல்லைன்னு வந்துச்சுன்னா அன்னைக்கு இது பெரிய விஸ்வரூபம் எடுக்கக்கூடும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நிச்சயமாக தவெக வெற்றி பெற போறதில்லை, ஆட்சி அமைக்க போறது இல்லை, இல்லையா? அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திட்டமிட்டு எங்கள் வாக்குகளை எல்லாம், ஆமா, அந்த பழியை தூக்கி யார் மேல போடுவாங்கன்னா திமுக மேல போடுவாங்க. திமுக இதுக்கு ஏதாவது சம்பந்தமா? இல்ல. இந்த பிரச்சனை முழுக்க யார் பண்றது? பாஜக அரசு பண்றது, தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்து. அப்ப இதை கேட்காம நீங்க வந்து அதிமுகவும் யாரைத்தான் கேக்குது? திமுக தான் கேக்குது. சரி, அதிமுகவது பாஜக கூட்டணியில் இருக்கு, அதனால கேக்குது. உனக்கு என்ன கேடு இல்லையா? சோ மக்களை ஏமாற்றக்கூடிய தவெக, விஜய் உள்ளிட்டவர்கள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உங்களுடைய வாக்கை உறுதி செய்யுங்கள். அது நம்முடைய ஜனநாயக கடமை. சோ அதற்கான ஏற்பாடுகளை நீங்க தேடி செல்லுங்கள். நீங்க வந்து உங்களுக்கு அந்த உதவி எண் திமுகவினர் அறிவித்திருக்கிறார்கள். அந்த உதவி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். வாக்காளர் உங்களுக்கு உங்களுடைய வாக்கு பதிவு நாளன்று உங்களுடைய வாக்கை செலுத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த நாட்டுல நாம தான் செய்ய வேண்டியிருக்கு. அப்படிதான் பாஜக ஆக்கிடுச்சு. ஆயினும் வேற வழி இல்லை. அதை எதிர்த்து ஒரு புறம் சட்ட ரீதியாகவும் மக்கள் மன்றத்திலும் சண்டை செய்வோம். இன்னொரு பக்கம் அது வரைக்கும் நம்முடைய வாக்குகளை காப்பாற்ற வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லி அதை செய்வோம்.
நான் என்னுடைய எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து வைத்திருக்கிறேன். பிஎல்ஓஸ் அடுத்த முறை வருவாங்க, மூணு வாட்டி வரதா சொல்லியிருக்காங்க. முதல் முறை ஃபார்ம் கொடுத்துட்டு போறாங்க, அப்புறம் அதை கலெக்ட் பண்ண வராங்க, அந்த மாதிரி இன்னொரு முறை வராங்க. ஸோ அடுத்த முறை வருகின்ற பொழுது அவரிடம் அதை கொடுப்பேன். இப்போ அவங்க அதுக்கப்புறம் அவங்க போய் அதை பதிவேற்றணும். பதிவேற்றி ஏழாம் தேதி முடிஞ்சு வருது, இது அவர் வாக்காளர் பட்டியல் வெளியாகும். அதுல நம்ம பேர் இருந்துச்சுன்னா நம்ம ஓகே நான் அல்லது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இல்லைன்னு தெரியும். நான் ஃபில் பண்ணிட்டேன், எல்லா எல்லா ஆவணங்களையும் கரெக்டா வச்சிருக்கேன். எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்தாலும் என் பேரை இப்ப ஏத்த போறாங்களா ரிஜெக்ட் பண்ண போறாங்களா தெரியாது. ஏழாம் தேதி தான் தெரியும். இப்படி ஏழாம் தேதி வரை ஒவ்வொருவருக்கும் அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான ஒன்றுதான் என்பதை சொல்லி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள், இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தோழர்கள், கூட்டணி கட்சிகளினுடைய தோழர்கள் களத்தில் ஏற்கனவே இருக்கிறீங்க. இன்னும் பல இடங்கள்ல ஆஹ் ஒரு சுணக்கம் இருப்பதாக ஆங்காங்கே தோழர்கள் மிகுந்த உரிமையோடு வருத்தம் தெரிவிக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முழுவதும் இது ஒரு பெரும் கடமை என்பதை புரிந்து கொண்டு போய் நின்று வாக்காளர்களை சேருங்கள். அப்புறம் இது ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்குற உதவி, இதை ஃபில் பண்ணி கொடுக்கறதுனாலேயே அன்னைக்கு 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 எலெக்ஷன் இல்லை, அது அன்னைக்கு அவங்க திமுக ஓட்டு போட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. இதை ஃபில் பண்ணி கொடுக்குற ஒரு உதவியை தான் திமுக செய்யுது. இதுக்கே ஏன் திமுக காரன் கூட போறான்னு திட்டுறதெல்லாம் முட்டாள்தனத்தோட உச்சம். நீயும் போக மாட்ட, போறவனையும் போக விட மாட்டேன்னா அவன் ஓட்டு போயிட்டாலும் திமுக திட்டுவ. என்ன வேண்டாம் அவங்க பிரச்சனை? பிஜேபி பிரச்சனை பண்ணும், திமுக போய் உதவி பண்ணாலும் திட்டுவ. சரி, நீ போய் உதவி பண்ணாலும் உனக்கு எழுத பிடிக்க தெரியாது, நீ தற்கொலை முண்டான், நீயும் போய் தொலைய மாட்ட. போறவனையும் முடிச்சு திட்டுவ. சரி, அவரு போகாம வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டாரு, இவன் ஓட்டு போயிடுச்சுன்னா அதுக்கும் அதுக்கப்புறம் திமுக தான் திட்டுவேன்னா உங்களை வச்சுட்டு என்ன வேணா செய்யறது? ஆஹ் எனவே அறிவோடு சிந்தித்து செயல்படுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். நவம்பர் இருபதாம் தேதி வியாழக்கிழமை திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு நூல் வெளியீட்டு விழா மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுகிறார்கள். மாண்புமிகு கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு கு செல்வ பெருந்தகை அவர்களும் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். நீங்கள் அனைவரும் சென்னையில் மாலை ஐந்து மணிக்கு சர் பி டி தியாகராயர் அரங்கத்தில் சங்கமியுங்கள். நாம் சந்திப்போம், அரசியல் அமுது பருகுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.